ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா sri marketing. இந்த மார்க்கெட்டிங் ஷாப் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாமக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட மலைக்கோட்டைக்கு ஆப்போசிட் சைடில் வந்து இந்த ஷாப் வந்து அமைஞ்சிருக்கு. எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபா அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் கூட்டம் சரியான கூட்டங்க. நல்லா இந்த ஷாப்புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக கூட்டம் வந்துச்சு. சரி, என்னமோ ஒரு கூட்டமாக இருக்கே அப்படிங்கிறதுக்காக தான் நான் உள்ளே போயிட்டு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு எடுத்தேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எது எடுத்தாலும் 20 ரூபா அப்படிங்கும்போது பரவாயில்லைங்க. அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் கிடையாதுங்க, கிட்ஸுக்கு தேவையான பொருட்களும் வந்து வச்சுருக்காங்க. இப்போ சின்ன சின்ன பவுல், தட்டு, ஸ்பூனு, டம்ளர், இந்த மாதிரி ஐட்டம்லாம் எது எடுத்தாலும் 20 ரூபா தான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கரண்டி, அரிக்கரண்டி, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அதாவது நம்ம உள்ளே நுழைஞ்ச உடனே இதுதான் மாட்டி வச்சுருக்குறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 20 ரூபா தான். இந்த ஜக் ஐட்டம் கூட, டப்பா இந்த மாதிரி ஐட்டம் கூட 20 ரூபா. பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்களும் ஒன்ஸ் வந்து பாருங்கள். உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த பொருள் எடுத்தாலும் ஒரே விலை தான். இப்போ இந்த முட்டை இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில 50 ரூபா அப்படிங்கிற மாதிரி வரும். இங்கெல்லாம் வந்து 20 ரூபா தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த சின்ன சின்ன பவுல், அதாவது சில்வர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக குட்டி பாக்ஸ் மாதிரிலாம் போட்டிருக்காங்க. சாம்பிராணிக்கு இந்த இதெல்லாம் போடுற, சாம்பிராணி வைக்கிற மாதிரி ஸ்பூனு, இந்த இது எல்லாமே எது எடுத்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா 20 ரூபா அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. வாங்க அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே வருவோம். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன கரண்டி, இந்த இது மரக்கரண்டி, இந்த இது எல்லாமே 20 ரூபா. மேலே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பவுல் மாதிரிலாம் பார்க்க நல்லா இருந்துச்சுங்க. அது எல்லாமே 20 ரூபா தான் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா டப்பா இருக்குது இல்லைங்களா, நம்ம கண்டெய்னர் மாதிரி தேவையான பொருளெல்லாம் நம்ம போட்டு வீட்டில் அடுக்கி வச்சுக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 20 ரூபா தான். இது டீ குடிக்கிற கப் அண்ட் சாசர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப்பு எல்லாமே 20 ரூபா தான். கப்பு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பீங்கானில் இருந்தது, கண்ணாடிலேயும் இருந்துச்சு. இப்போ இந்த இது மேலே பாருங்கள், இந்த தட்டு எல்லாமே 20 ரூபா தான். பார்க்கவே நல்லாவே இருந்ததுங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் வந்து இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ லேடிஸ்க்கு தேவையானது இந்த கிளிப்பு, குழந்தைங்களுக்கு போடுற அந்த பாசி, இந்த மாதிரி ஐட்டம். அதே மாதிரி இந்த செண்டு டப்பா, ஹேர் பின்னு, இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள்லாம் போட்டிருந்தாங்கங்க. எது எடுத்தாலும் 20 ரூபா அப்படிங்கும்போது கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு.
இப்போது கையில் லக்கேஜ் வச்சுக்கிட்டு இருந்ததுனால என்னால் எதுவுமே எடுத்து காமிக்க முடியல. இப்போ இந்த இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டப்பா எது எடுத்தாலும் 20 ரூபா. பாருங்கள், இந்த பூச்செடி வைக்கிற மாதிரி, காய்கறியெல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிட்ஸுக்கு கழுத்துக்கு போடக்கூடிய பாசி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 ரூபா தாங்க. இதெல்லாம் வெளியில் நம்ம வாங்கினோம் அப்படின்னா கம்பல்சரி 30 ரூபா வரும். ஆனால் இவங்கக்கிட்ட வந்து 20 ரூபா தான். அதே மாதிரி சின்ன சின்ன பாசி, மணி, அதே மாதிரி நெக்லஸ்ஸு, இந்த ஹேர் பின்னு, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா தான். நல்லாவே இருக்குங்க. ஆனால் கூட்டம் பயங்கரமாக இருக்குதுங்க. ஆனால் சின்ன ஓரளவுக்கு ஷாப்பு சின்னதாக இருந்தாலும் ஆனால் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. பொருளும் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. நீங்கள் ஒன்ஸ் வந்து பாருங்கள். இப்போ இந்த இங்கே எடுத்து காமிக்கிறாங்க இல்லைங்களா, இதெல்லாம் வந்து 20 ரூபா தான். இந்த டப்பா பார்க்கவே அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள், ஏதாவது ஒரு காய் அது மாதிரி போட்டு கூட நம்ம வச்சுக்கலாம். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து ஒரு டைம் இவங்கக்கிட்ட வந்து பாருங்கள். நம்ம நாமக்கல் மலைக்கோட்டைக்கு எதிரில் இந்த ஷாப் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள்.